அந்த அளவுக்கு பனை மரங்கள் நம் வாழ்வியலோட கலந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். ஆனா ஒரு போட்டோ காட்டினாரு, பனைமரம் தன்னோட கழுத்தை தொங்க போட்டுருச்சு, இப்படி கிடக்குதுங்க. அப்ப நீ அழிவின் விளிம்புல அழிய போற அப்படிங்கிறத அடிச்சு சொல்றாரு. ஏன்னா பனை மரங்கள் தன்னோட வேரை மேல பரப்பாதாம். 1000 அடி ஆழத்துக்கு செங்குத்தா ஆணி வேரை உள்ள விட்டு உள்ள இருக்கிற நீரை, நிலத்தடி நீரை கொண்டு வந்து மேல அப்படியே தேக்கி வைக்குமா எல்லா இடத்துலையும். இன்னைக்கு நம்ம வீடுகள், பழைய வீடுகள்ல பனம் சட்டத்தை வச்சுதாங்க வீடு கட்டியிருப்போம். அந்த அளவுக்கு பனைமரம் நமக்கு ஒரு பெரிய உதவியா இருந்துச்சு. ஆனா அந்த பனைமரம் நமக்கு என்ன கொடுக்குது? நீர், நொங்கு, பதநீர். பாருங்க, 1000 அடிக்கு கீழே இருக்கிறத கொண்டு வந்து அப்படி இறுகுன வைரம் பாஞ்ச கட்டைகளை கொண்ட அந்த பனைமரம் மேலே கொண்டு போறது என்னது? நீரை எப்படி கொண்டு போயிருது? அப்படி பதனியாகவும் ஒரு பனைமரம் குறைஞ்சது 30 அடி, 40 அடி, 50 அடிக்கு மேலே இருக்கும். அவ்வளவு தூரத்துக்கு அந்த நீரை கொண்டு போய் அப்படியே தேக்கி வச்சு நமக்கு பதனியாக கொடுக்குது. அந்த பனைமரம் இன்னைக்கு கழுத்தை தொங்க போட்டு தன் உயிரை விடுது அப்படிங்கிறத சொன்னார். அப்போ அதுக்கு என்ன காரணம்னா, நிலத்தடி நீர் இல்லாமல் போயிருச்சு.